நீங்கள் பார்க்கும் காட்சிகளில் உள்ள இடம் ஒரு மருத்துவமனை என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையிலிருந்து மேலூர் செல்லும் சாலையில் அரசு கால்நடை மருத்துவமனை அமைந்துள்ளது. இந்த மருத்துவமனைக்கு ஒரு மாதத்திற்கு சுமார் முன்னூறு மாடுகள், நானூற்றி ஐம்பது ஆடுகள், முன்னூறு கோழிகள், எழுநூற்றி ஐம்பது நாய்கள் சிகிச்சைக்காக கொண்டு வரப்படுகின்றன. மருத்துவமனை கட்டப்பட்டு பல வருடங்கள் ஆகியுள்ளதால் கட்டடங்கள் மிகவும் சேதமடைந்து காணப்படுகிறது. பராமரிப்பு பணிகளும் நடைபெறாததால் மருத்துவமனை வளாகத்தில் புல், புதர்கள் மண்டி கிடக்கின்றன. பருவமழை காலங்களில் அங்கு பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்களின் தொல்லையும் இருப்பதாக தெரிகிறது. மருந்தக அறை மற்றும் மருத்துவர் அறையின் மேற்கூரைகள் சேதமடைந்துள்ளதால் கால்நடைகளை சிகிச்சைக்கு அழைத்து செல்ல உரிமையாளர்கள் தயங்கி வருகின்றனர்.
ஸோ எங்களுக்கு வந்து சிவகங்கை நகரில் பல வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்க இந்த அரசு கால்நடை மருத்துவமனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சேதாரமான நிலைமையில இருக்குது. அதுவும் இந்த மழை நேரத்தில் ரொம்ப இடிஞ்சு பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. எங்கள் நாங்கள் போய் போயிட்டு வர்றதுக்கே பயமாக இருக்குது. இதில் எங்கள் கால்நடைகள்லாம் ஒரு நாள் அங்கே வச்சு அப்சர்வேஷன் பண்ணி நாங்கள் இருந்து பார்க்கணும்னா அதுக்கு எந்த வசதியும் இல்லை. மருத்துவ வசதி பார்க்குற அந்த டாக்டரே வந்து மேல்கூரை இல்லாமல் திறந்த வெளி மேல்கூரையில் தான் உட்காந்துருக்காரு. மழையானாலும் வெயிலானாலும் அவர் மேலே தான் படும். அந்தளவுக்கு திறந்த வெளி மேல்கூரையில் மருத்துவர் உட்காந்துருக்காரு. இன்னமும் மருந்து கொடுக்குற இடம்லாம் இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குது. புதர் மண்டி போய் ப பல்லி பாய்ச்சா இன்னும் சில விஷப்பூச்சிகள்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் வந்து எங்களோட ஆடு மாடுகளை அங்கே கொண்டு போய் பார்க்குறதுக்கே எங்களுக்கு பயமாக இருக்குது.
சிவகங்கை அரசு கால்நடை மருத்துவமனையின் புறச்சூழல் இவ்வாறு இருக்க, அங்கு ஒரு மருத்துவர், ஒரு பயிற்சி மருத்துவர், இரண்டு உதவியாளர் என நான்கு பேர் மட்டுமே பணியில் உள்ளனர். காலை எட்டு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுவதால் கால்நடை உரிமையாளர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். சிவகங்கை அரசு கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படும் கால்நடைகளை பரிசோதிப்பதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் தேவையான மருத்துவ உபகரணங்கள் கூட அங்கு இல்லை. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் ஆடு, மாடு, நாய் போன்ற விலங்குகளுக்கு நோய் பரவல் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. மாவட்ட தலைநகரில் இயங்கக்கூடிய இந்த கால்நடை மருத்துவமனையை சீரமைத்து கூடுதல் மருத்துவர்களை நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து மஞ்சோட்டு மாடு, பால் மாடு, ஆடு, கோழிகள்லாம் வளர்த்துட்டு வரோம். இங்கே வந்து பாரம்பரியமாக உள்ள சி சிவகங்கை கால்நடை மருத்துவமனை வந்து ஆடு மாடு வைத்தியத்துக்கு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக செடி எல்லாம் மண்டி கிடக்கு. அதை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா கட்டடங்கள் பூராமே ரொம்ப சேதமடைஞ்சு கிடக்கு. மருத்துவர் உட்காந்துருக்க அறை கூட பார்த்தீங்கன்னா மேற்கூரையெல்லாம் ரொம்ப உடஞ்சி கிடக்கு. அதை பூரா சரி பண்ணி தரணும்னு நாங்கள் வந்து கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
மாலைமுரசு தொலைக்காட்சிக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் சரவணராஜா.